என்கிட்ட காசு இருக்கு தரமாட்டேன்னு சொன்னேன். குணம் என்பது வேற, ஆட்டிடியூடுங்கிறது வேறங்க. நீங்க என்ன பண்றீங்க, எல்லாருமே உங்க குணத்தை எல்லா இடத்துலயும் காட்டுறீங்க. ஒரு பொண்ணு இருப்பாங்க, 4 2 ஒரு பையன் ஏமாத்திடுவான். உங்க வாழ்க்கையில ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கும். உங்கள் கணவர்கிட்ட நீங்க அன்பா நடந்துக்கிறீங்க, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த சப்ஜெக்ட் உள்ள பூந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். நமது மனம் 3 அடுக்குகளை கொண்டது. எதுக்கு சொல்றேன்னா, பல பேர் ஏன் தெரியுமா நல்லா இல்ல, பொள்ளாச்சியில சமத்தூருங்கிற ஊர்ல எனக்கு ஒரு நண்பருங்க. அவரு ஃபோன் பண்ணி என்கிட்ட காசு கேட்டார். ஐயா வணக்கங்க, நம்ம கொஞ்சம் குடும்பத்துல கொஞ்சம் செலவு காசு தேவைப்படுது கொடுங்கன்னாரு. நான் சொன்னேன் இல்லை அப்படின்னு. சரிங்க போனை வைக்க போகும்போது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் உங்களோட விஷயம் பேசணும், என்கிட்ட காசு இருக்கு தரமாட்டேன்னு சொன்னேன். இப்படி சொல்றீங்க? ஆமா, நீ வேலை வெட்டிக்கே போறதில்ல. இவர் வீட்லயே உட்காந்துருப்பாருங்க, எந்த வேலை வெட்டிக்கு போக மாட்டாருங்க. மனைவி 4 வீட்டு 10 பாத்திரம் வச்சு கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்துறாங்க. வெட்டியா உட்காந்துட்டு தண்டமா உட்காந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி காசு கேட்கறதாங்க வேலை. நான் தரமாட்டேங்கிறாங்க. இன்னொரு நண்பர் இருக்காரு, அவரு கடுமையான உழைப்பெல்லாம் உழைச்சு அவருக்கு பணம் ஃபோன் பண்ணுவாரு. எனக்கு தெரியும் அவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அவருக்கு முடியல, கெப்பாசிட்டி இல்லை. அப்ப நான் ஹெல்ப் பண்ணுவேங்க. பெரிய பெரிய கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடுவாங்க. அப்படியே சீரியல் லைட் எல்லாம் போட்டு பீடாலாம் கொடுத்து பெரிய ஆர்கெஸ்ட்ரா வச்சு டிஜே வச்சு நடத்துவாங்க. நான் கிஃப்டே வைக்க மாட்டேன், மொய்யும் வைக்க மாட்டேன். போவேன், சாப்பிடுவேன், போட்டோ வந்துடுவேன். இது என்னோட ஆட்டிடியூடுங்க. நான் எங்க அவங்களுக்கு காசு கொடுக்கணும்? நான் போற டீசல் செலவே எனக்கு எக்ஸ்ட்ரா தான். கோடிக்கணக்காக சொத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் ஏன் கிஃப்ட் கொடுக்கணும்? நான் போயிட்டு வர்றது கிஃப்ட்டுங்க. இதை இன்னொரு கல்யாணத்துக்கு போவேன், பார்க்கறக்கே தெரியும், ரொம்ப புவரா இருக்கும், பார்த்தாவே தெரியுங்க. சின்ன மண்டபத்துல வச்சுட்டு அப்ப பேசிட்டு இருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது. அங்க பர்சுல இருந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்து கணக்கு பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதுதாங்க attitude. குணம் என்பது வேற, ஆட்டிடியூடுங்கிறது வேறங்க. நீங்க என்ன பண்றீங்க, எல்லாருமே உங்க குணத்தை எல்லா இடத்துலயும் காட்டுறீங்க. யாராவது தப்பு பண்ணுனா, நல்லா இது முக்கியமான விஷயம், யாராவது தப்பு பண்ணா உங்க குணத்தை மாத்திக்கிறீங்க. குணத்தை மாத்தாதீங்க, ஆட்டிடியூட மாத்துங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க மாமா கொஞ்சம் வசதியானவர். யாரு போய் கடன் கேட்டாலும் கொஞ்ச நேரம் தரமாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் பிகு பண்ணுவாரு, ஆனா கொடுத்துருவாரு. வட்டியெல்லாம் கிடையாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய பேர்த்து கொடுத்து வாங்கிட்டு இருக்காரு. திடீர்னு என்னாச்சு, இன்னொரு சொந்தக்காரங்களுக்கு காசு கொடுத்தாரு. அவங்க திருப்பி தரவே இல்லைங்க. போய் கேட்டப்ப கெட்ட வார்த்தை திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்தவருங்க, நான் கொடுத்த காசை திருப்பி கேட்டா நினைச்சு நினைச்சு இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் குணத்தையே மாத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் யாருக்குமே வாழ்க்கை ஃபுல்லா காசு கொடுக்கலீங்க. இது தப்பு. நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா, எவனோ ஒருத்தன் செஞ்ச தவறுக்கு நமது குணத்தை மாத்துறோம். மாத்தக்கூடாதுங்க.
நம்ம குணம் கொடுக்கறது அப்படியே தான் இருக்கணும், எவனோ ஒருத்தருக்காக மாத்தக்கூடாது. என்ன செய்யணும்? இனிமேல் கொடுக்கும் பொழுது நல்லவங்க கெட்டவங்க பார்த்து கொடுக்கணுங்கிறத attitude. ஒரு பொண்ணு இருப்பாங்க, 4 2 ஒரு பையன் ஏமாத்திடுவான், உடனே எல்லா பசங்களையும் பழி வாங்குறது. இது குணத்தை மாத்துறதுக்கு அப்படி பண்ணக்கூடாது. ஒரு பையன் இருப்பான், ஒரு பொண்ணு ஏமாத்திடும், உடனே எல்லா பொண்ணையும் ஏமாத்திட்டு இருப்பான், சைக்கோ மாதிரி மாறிடுவான். புரிஞ்சுங்களா? முதலாளி காசு கொடுத்துருக்க மாட்டாரு, உடனே இவன் என்ன பண்ணுவான்னா, முழு சினிமா படத்தெல்லாம் பாருங்க, ஹீரோ கெட்ட காரியம் பண்ணுவாருங்க, கேட்டா ஒரு சின்ன பிளாஷ்பேக் சொல்லுவாங்க, ஒத்துக்கவே மாட்டேங்கிறங்க. உனக்கு ஒரு பேடு பிளாஷ்பேக் இருந்தா நல்ல விஷயம் உலகத்துக்கு கொடுக்கணும். உனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுங்கிறக்காக எல்லாத்துக்கும் கஷ்டம் கொடுக்கறது தான் ஹீரோ. இப்ப இருக்கிற ஹீரோ எல்லாம் ஒத்துக்க மாட்டேங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாது, புரிஞ்சுக்குங்க. இனிமேல் ஒரு விஷயம் நடந்தா உங்க குணத்தை எல்லாம் மாத்தாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். ஓஹோ, அப்ப இனிமேல் இந்த மாதிரி நாய்களுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்றதுதான் ஆட்டிடியூடுங்க. ஃபில்டர் தான் மாத்தணுமே தவிர, ரூல்ஸ் மாத்தணும், பவுண்டரி மாத்தணுமே தவிர குணத்தை மாத்தக்கூடாது. குணத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். எப்பப்பெல்லாம் மத்தவங்க கிட்ட ஒரு நல்ல குணம் பாக்குறோமோ நம்ம கிட்ட இல்லையா, இன்னிலிருந்து மாத்திக்கங்கிறோம். நல்ல குணம் யார்கிட்ட பாக்குறீங்களோ அது உங்களோட தான் மாத்திக்கணும். கெட்ட குணத்தை யார்கிட்ட பார்க்க நம்ம கிட்ட இருக்கான்னு பார்த்து ரிலீஸ் பண்ணிடணும். நாம எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு குணத்தை காமிச்சா உங்க வாழ்க்கையில ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு ஆரம்பிங்க, ஆச்சரியமா இருக்கும். உங்கள் கணவர்கிட்ட நீங்க அன்பா நடத்துக்கிறீங்க, அவர் மதிக்கவே இல்லைன்னா கட் பண்ணுங்கிறங்க. இல்ல இல்லைங்க நான்லாம் பண்ண மாட்டேங்க, அவர் ரொம்ப லவ் பண்றேன், அனுபவிங்க, என்கிட்ட வராது. ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்குறேன், நிறுத்துங்க இல்லை அனுபவிங்க. இப்ப நீங்களே வாலண்டியரா தானே எடுத்துக்கிறீங்க, ஏன் புலம்புறீங்க தான் கேள்விங்க. இதுக்கு பேர் தான் குணம் அணுகுமுறை. ஞானிகள் எப்பொழுதுமே தன் குணம் வேறு மாதிரி இருக்கும், அணுகுமுறை வேற மாதிரி இருக்கும். சாதாரண மனிதர்களுக்கு குணமும் அணுகுமுறையும் ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் ஞானிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் வித்தியாசம். இன்று முதல் நீங்கள் ஞானியாக வாழுங்கள், உங்களை யாருமே டிஸ்டர்பே பண்ண முடியாதுங்க. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இது ஒரு 10 வருஷம் உட்கார்ந்து நடத்த வேண்டிய சப்ஜெக்டை நான் 10 நிமிஷம் சொல்லிட்டேன். யாருக்கு புரியும்? இன்னைக்கு புரியும். இன்னிலிருந்து ஆரம்பிங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு நாள் ஆச்சரியமா இருக்குங்க. இன்னிலிருந்து 5-6 வருஷம் கழிச்சு பார்த்தா உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த சப்ஜெக்ட் உள்ள பூந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். நமது மனம் 3 அடுக்குகளை கொண்டது. மேல் மனம், நடுமனம், கீழ் மனம். புரியுற மாதிரி சொல்றேன். Conscious mind, subconscious mind, super conscious mind.
இந்த மேல் மனம் இருக்கு இல்லைங்களா, அதோட வேலை என்ன தெரியுமா? இவ்வளவு நேரம் சொன்ன பார்த்தீங்களா, பிடிச்சிருச்சு பிடிக்கல, இதுதான் மேல் மனசோட வேலை. நடுமனம் இருக்கு இல்லைங்களா, நடுமனம் புத்தி மாறிங்க, அதுக்கு பிடிச்சது பிடிக்கலன்னு தெரியாதுங்க. நடு மனசுல என்ன பதிவாகுதோ அது அப்படியே செய்யும், ஏன் எதுக்குன்னு கேட்காது. புரிஞ்சுக்குங்க. மேல்மனம், நடுமனம், கீழ்மனம். சரி, நடுமனசை பதிவு பண்ணுனா அது அப்படியே கேட்குதுன்னு சொல்லுங்க. அதுக்கு உதாரணம் சொல்றேன். பஸ்ல போகும்போது வாந்தி எடுக்கிற பழக்கம் யாருக்காவது இருந்தா இது நோய் இல்லை, இது உடம்புல நோய் இல்லைங்க, புத்தியும் நல்லா இருக்குதுங்க, மேல்மனம் நல்லா இருக்குங்க. நடு மனசுல பஸ்ல போனா வாந்தி எடுப்பேன்னு பதிவு பண்ணிருச்சு, அது எடுத்துக்கிட்டே தான் இருக்கும், நிறுத்தாது. இதுதான் நடுமனம். ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் பஸ்ல போறாரு, அன்னைக்கு எதேச்சியா வாந்தி வந்துருச்சு. காரணமெல்லாம் இல்லை, ஏதோ வயிறு சரி ஆடணும்னா வந்துருச்சு. வாந்தி வந்த உடனே இவருக்கு அவமானமா ஃபீல் பண்றாரு. ச்சே, எல்லாரும் என்னையே பாக்குறாங்க, ஐயோ அசிங்கம் சொன்ன உடனே அந்த அவமானம் அப்படின்னு ஃபீல் பண்ணும் பொழுது நடுமனம் ஓப்பன் ஆயிடும். நடுமனம் எப்ப தெரியுமா ஓப்பன் ஆகும்? உணர்வு ரீதியா அப்படியே ஃபீல் பண்ணும்போது நடுமனம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி நானு பஸ்ல போகும்போது வாந்தி எடுத்துட்டேன், இப்படி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ. நல்லா கவனிங்க. நடுமனசுல பதிவானா புத்தி சொன்னாலும் கேட்காது, மனம் சொன்னாலும் கேட்காது, ரோபோட் மாதிரி எந்திரன் படம் மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்த முறை ஏய் ரெடியாரு, சாயந்தரம் பஸ்ல போறோம் சொன்ன உடனே அது வந்துடும். ஒரு வேளை வாந்தி எடுத்துருவோமா, இல்லை எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கும். பஸ்ல போய் உட்காருவோம், நல்லா கவனிங்க, படக்குன்னு வாந்தி வரும். எப்படி தெரியுமா வருது? புரிஞ்சுக்கங்க. நடுமனதில் ஒண்ணு பதிவானா யார் சொல்லியும் கேட்காது, கரெக்டா டைம் பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். செகண்ட் டைம் வருது இல்லையா, அப்பதான் நம்ம புத்தி ஒரு முடிவுக்கு வரும், கரெக்டு நமக்கு ஏதோ வியாதி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது யதார்த்தம், இது பதிவாயிருச்சு. செகண்ட் டைம் எடுத்தது யதார்த்தம் இல்லைங்க, பதிவு தான் எடுக்குது. ஆனா அப்புறம் தான் புத்தி என்ன பண்ணுது, லைட்டா நம்புது, ஆமா யாருக்குமே வரல, நமக்கு மட்டும் பஸ்ல போ, அப்ப நமக்கு ஒரு வியாதி இருக்குன்னு புரிஞ்சுக்குது, இது நம்புது. தேர்ட் டைம் போகும்போது ஒரு கவர் எடுத்துட்டு போகுது, வாந்தி வந்தா கவர்ல எடுக்கலாம். ஃபோர்த் டைம் போகும்போது ஜன்னோரமா உட்காருச்சு, நம்மளே ப்ரிப்பேர் ஆயிரும், நான் இப்படிதான் அப்படின்னு. ஆனா யாருக்குமே தெரியல, அது நடுமனதில் ஏற்பட்ட ஒரு ரெக்கார்டு தான் இது பண்ணுதுன்னு தெரியல, எந்த டாக்டருக்கும் தெரியாது, எந்த சாமியாருக்கும் தெரியாது. ஆளாளுக்கு என்னமோ சிகிச்சை கொடுப்பாங்க, குணமே ஆகாது. நான் சொல்ற வழி செஞ்சா 100% குணமாயிரும். நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாந்தி வரவே வராது. நடுமன பதிவை எப்படி டெலிட் பண்றதுன்னு சொல்லி தர போறேங்க.
எதுக்கு சொல்றேன்னா, பல பேர் ஏன் தெரியுமா நல்லா இல்ல, என்னைக்கோ நடந்த விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதுக்காக 24 மணி நேரமும் உங்கள் எனர்ஜி லாஸ் ஆயிட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்க, துன்பப்பட்டிருக்கீங்க, அதான் நல்லா இல்லை. அப்போ மனம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் நடுமனதில் பதிவாயுள்ள நெகட்டிவ் ரெக்கார்ட்ஸை டெலீட் பண்ணணுங்கிறது முக்கியம். சொன்னா நம்ப மாட்டேங்க. ஒருத்தரோட மனசுல நடுமனசுல போய் உங்கள் வலது கை ஒரு இன்ச்சு நீளமாக வளர்கிறதுன்னு ரெக்கார்ட் பண்ணிட்டா அன்னையிலிருந்து ஆரம்பிச்சு 3 மாசம் வளர்ந்துரும். அவ்வளவு பவர்ஃபுல். என்ன சொன்னாலும் கேட்கும் அது. புரிஞ்சுங்களா? அப்ப டிவியில ஒருத்தர் பாக்குறாரு, 50 வயதுக்கு மேல் மார்பக புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டாக்டர் பேசும் பொழுது நீங்க சாதாரணமா கேக்குறீங்கல்ல, அந்த நேரத்துல ஒருவேளை நடுமணம் ஓப்பன் ஆயிருந்தா ரெக்கார்ட் பண்ணா கரெக்டா 50வது வயசு பர்த்டே அன்னைக்கு ஹாப்பி பர்த்டே டு you, அப்ப யாரோ 50 வயசு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அன்னிலிருந்து ஆரம்பிச்சு கரெக்டா வருங்க அந்த கட்டி. மெடிக்கல் மிராக்கல்ங்க.